நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
சதவீத கணக்கிற்கும் கூறு போட்டு கொடுப்பதற்கும் கலைஞருக்கு வித்தியாசம் தெரியாதா என்ன? பதினேழு சதவீதத்திற்குள் எப்படி மூன்று சதவீதம் வரும்? அதில் ஆறில் ஒரு பங்கு இல்லையாது? இந்த கணக்கு கலைஞருக்கு தெரியாதா? கலைஞர் திட்டமிட்டு ஏமாற்றி இருக்கிறாரா தாழ்த்தப்பட்ட இயக்கங்களை? திருமாவளவனும் ஏமாந்தாரா? எல்லா தலித் இயக்கங்களையும் ஏமாற்றிவிட்டு அத்தனையும் தூக்கி கொடுத்தாரா கலைஞர்? வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் அருந்ததியர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு எப்படின்னா பதினேழு சதவீத பதினேழு புள்ளி ஒன்று பதினேழு பிளஸ் ஒன்று பதினெட்டு சதவீதம், பதினேழு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒன்று எஸ்டி, மொத்தம் எழுபத்தி ஐந்து ஜாதிகள் தாழ்த்தப்பட்ட பிரிவில். இவர்களுக்கு இந்த பதினேழு விழுக்காட்டிற்குள் மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்று சொன்னார். இங்கேதான் சிக்கல் இருக்கு. மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்று பிரித்து கொடுத்தார் கலைஞர். அதன் பிற அன்றைக்கு அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் திருமாவளவனும் திரு ரவிக்குமார் அவர்களும். அன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாமல் வெளிநடப்பு செய்தவர், அதை எதிர்த்து பேசியவர் திரு புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். அது உண்மை. அவர் மேல் எவ்வளவு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அவர் அவர் அன்றைக்கு சரியாக செய்திருக்கிறார். அதே சமயம் திருமாவளவன் அவர்களையும் திரு ரவிக்குமார் அவர்களையும் கூப்பிட்டு அழைத்து அவர் சொல்லியிருக்கிறார், இது சரியில்லை, இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விஷயம் பெரிய விஷயமாக வரும், வெடிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மையாகிவிட்டது. திரு கிருஷ்ணசாமி அவர்களுடைய கூற்றுப்படி நூறு இடங்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இருக்கிறது என்றால் அந்த நூறில் ஒரு கல்லூரியில் நூறு இடங்கள் இருக்கு. அதை என்ன பண்றாங்க, நூறுன்னு அறிவிக்காம பத்து பத்து இடங்களா ஒவ்வொரு துறைக்கும் பத்து பத்தாக அறிவித்து அதில் முன்னுரிமையாக எஸ்ஏசி எஸ்சிஏ அதாவது ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியர்னு சொல்லி முதல்ல ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க. அப்போ அது அவங்க அந்த மூன்று சதவீதத்துக்கு அது ஃபில்லப் ஆகிருக்குது. மீதி யாருக்கும் கிடைக்கல, இடஒதுக்கீடும் கிடையாது. ஒரு ரெண்டு இடம் இருந்தால் அது முழுமையாக அப்படியே அவங்களுக்கு போயிடுது. யாருக்குமே கிடைக்கவில்லை. அவர்களை தவிர வேறு யாருக்கும் இடஒதுக்கீட்டில் வேலையும் கிடைக்கவில்லை, பதவி உயர்வும் கிடைக்கவில்லை. பதினைந்து ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் எழுபத்தி ஐந்து சதவீத மக்கள். இது முழுவதற்கும் கலைஞர் தான் காரணம் என்கிறார் கிருஷ்ணசாமி. அவருடைய கூற்று சரி, நூற்றுக்கு நூறு அவர் சரியாக நிரூபித்திருக்கிறார்.
இன்றைக்கு தான் அதனுடைய இழப்பு தெரிகிறதுங்கிறார். அது உண்மைதான். அப்படியானால் அன்றைக்கு திருமாவளவன் எப்படி கையெழுத்து போட்டார், கையெழுத்து போட எப்படி சம்மதித்தார்? ஏன்னா திருமாவளவனுக்கு ஒரு ஐடியாலஜிக்குள்ள வர்றாரு. தான் அனைத்து தரப்பு மக்களுக்கானவர், தமிழ் தேசியம் இதையெல்லாம் பேசுகிறவர். பிரபாகரனோடு நெருக்கம், தமிழ் தேசிய உணர்வு, ஜாதிகளை கடந்த அரசியல் இயக்கம் என்று கட்டமைக்கும் என்ற பொழுது இந்த அடையாள சிக்கல் அவரை கையெழுத்து போட வைத்து விட்டதா? தலித்துகளுக்கு துரோகம் இழைத்து விட்டாரா திருமாவளவன் என்றால் அது இன்னொரு கட்ட பிரச்சனை. ஆனால் இந்த சதவீத இட இடஒதுக்கீடு என்பது ஒரு செப்பிடு வித்தை. இது கலைஞர் அறியாமல் செய்தாரா அல்லது தெரிந்து கொண்டே செய்தாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததோ அன்றிலிருந்து அதற்கு முன்பு வரை தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி கிடைத்திருக்கிறது, போலீஸ் துறை மந்திரியாக கக்கன் இருந்திருக்கிறார், இன்னும் சமூக நலத்துறை பல்வேறு துறைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு எந்த ஒரு துறையும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஒன்லி ஒன் ஆதி திராவிடர் நலத்துறை மட்டும்தான் கொடுப்பாங்க. இது திமுகவுடைய எழுதப்படாத மரபாக இலக்கணமாக இன்று வரை வருகிறது. இதற்கு பதில் சொல்லவே முடியாது திராவிட முன்னேற்ற கழகம். சரி, இன்னொரு அடுத்த கலைஞர் செய்த மிகப்பெரிய தவறு என்ன இந்த விஷயத்திலேன்னு பார்க்கலாம். அதாவது நீங்க வடிவேலு ஒரு படத்துல பதினேழு ஆட்டுக்குட்டிகளை பிரிச்சு கொடுப்பாரு. அப்ப ஒரு ஆட்டுக்குட்டி இன்னொருத்தனுடைய ஒரு ஆட்டுக்குட்டியை குட்டி எடுத்தாந்து வச்சு பண் பதினெட்டாக்கி அதை பிரித்து கொடுத்து விட அந்த ஒரு ஆட்டை அவன்கிட்ட கொடுத்துருவார். அதே மாதிரி தான் இந்த விஷயம். பதினேழு பிளஸ் ஒன்று, அதனால நம்ம பதினெட்டாவே வச்சுக்கிடுவோம். எஸ்டிக்கு ஒரு சதவீதத்தையும் சேர்த்து பதினெட்டு சதவீதமாக வைத்துக் கொள்வோம். ஒரு மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்பது இதில் சொல்லவே முடியாது. நூறு சதவீதம் என்பதிலிருந்து தான் மூன்று சதவீதம் கணக்கு பண்ண முடியும். அளவீடு என்பது நூறு சதவீதமாக இருந்தால்தான் அதிலிருந்து மூன்று நான்கு ஐந்துன்னு கணக்கு பண்ண முடியும். ஏற்கனவே நூறு சதவீதத்திலிருந்து பிரித்து விட்ட இந்த பதினெட்டு சதவீதத்தில் மறுபடியும் மூன்று சதவீதத்தை கொண்டு வந்தால் இதுதான் ஏமாற்றுகிற தந்திரம், செப்பிடு வித்தை. இது கலைஞருக்கு தெரியாதா? ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தெரியாதா? மாநில கணக்கு பிரிவு அந்த இது அக்கௌண்ட்ஸ் ஜெனரல் இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? இப்போ மூன்று சதவீத இடஒதுக்கீடை கொடுத்துருக்கீங்க, பதினெட்டுல இருந்து மூன்று சதவீதம்னு சொல்றீங்க. நம்முடைய கேள்வி என்னன்னா, எனக்கிட்ட பதினெட்டு கோழி முட்டை இருக்கு. இப்ப வடிவேலு கதைக்கே வர்றேன். பதினெட்டு கோழி முட்டை இருக்கு. இதுல மூன்று கோழி முட்டைகளை எடுத்து அருந்ததியருக்கு கொடுத்துட்றேன். மூன்று கோழி முட்டைகளை அருந்ததியருக்கு கொடுத்தால் மீதி பதினைந்து கோழி முட்டைகள். இந்த பதினெட்டுக்குள்ள எத்தனை மூணு இருக்கு? ஆறு மூணு இருக்கு. ஆறு மூணு பதினெட்டு. இந்த பதினெட்டு முட்டைகளுக்குள் இந்த பதினெட்டு முட்டை பதினெட்டு முட்டையில எத்தனை மூணு இருக்குன்னா ஆறு மூணு இருக்கு. ஆறு பங்கு.
மூணு மூணா பிரிச்சா ஆறு, ஆறு பங்கு, ஆறு கூறு, ஆறு மூணு பதினெட்டு. இப்போ ஒரு கூரை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டாச்சு அருந்ததியர்களுக்கு. மீதி எழுபத்தி ஐந்து சதவீத எழுபத்தி ஐந்து ஜாதிகளுக்கு, அதாவது தாழ்த்தப்பட்ட பிரிவில் ஆதிதிராவிடர் என்று அழைக்கப்படுகின்ற பறையர் சமூகம், தேவேந்திர குல வேளாளர்கள், இருளர்கள் மற்றும் காட்டு நாயக்கர்கள், இன்னும் பல்வேறு ஜாதிகள் வர்றாங்க. இவர்களுக்கு எல்லாம் இந்த ஐந்து கூறு தான் இருக்கு. ஐமூணு பதினஞ்சு முட்டை இருக்கு. எப்படி சரியாக? அருந்ததியர்களுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஆறு சதவீதம்னு சொல்றாங்க. இந்த மூன்று முட்டையை கொடுத்துட்டோம்ல, இந்த மூன்று முட்டை பதினெட்டு அளவுக்குள் எவ்வளவு எத்தனை சதவீதம் என்றால் கிட்டத்தட்ட இருபது சதவீதம், இருபத்தி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒரு சதவீதம். இப்போ நீங்க இந்த ஒரு சதவீதம் எஸ்டியை தூக்கி வெளியே வைங்க, பதினேழு சதவீதம். இப்போ அதை கணக்கு பண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதத்தை கொடுத்திருக்கிறார். ஒரே ஜாதிக்கு அருந்ததியர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதத்தை எடுத்து கொடுத்திருக்கிறார் கலைஞர். இப்ப புரிஞ்சிருச்சா கணக்கு? நம்ம வடிவேலு கணக்கு தான். இதை எப்படி சொல்ல வேண்டும் என்றால் ஆறில் ஒரு பங்கு என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு இரண்டில் ஒரு பங்கு தருகிறேன், மூன்றில் ஒரு பங்கு தருகிறேன், ஒரு ரொட்டியை மூன்றாக உடைத்து ஒரு பங்கு தருகிறேன், நான்கில் ஒரு பங்கு தருகிறேன், நான்கு நான்கு பங்காக்கி ஒன்று, ஐந்து பங்காக்கி ஒன்று, ஆறு பங்காக்கி ஒன்று. இந்த ஆறு பங்காக்கி ஒன்று தான் இங்கே கொடுத்திருக்குது. ஆறில் ஒரு பங்கு கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட பத்தில் ஒரு பங்கு கொடுத்திருந்தால் கூட சரியாக வந்திருக்கும். அப்படி பிரிச்சிருக்கணும். பத்தில் ஒரு பங்கு இப்படி பிரித்திருந்தால் கூட சரியாக வந்திருக்கும். ஆறில் ஒன்றுங்கும் போது அது அறுபத்தி ஐந்து சத இருபத்தி ஐந்து சதவீதமாக போய்விட்டது. மீதி எழுபத்தி ஐந்து சதவீதத்தை இந்த எழுபத்தி ஐந்து சாதிகள் பிரித்தால் அவர்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு சதவீதம் தான் வரும். ஆளுக்கு ஒரு சதவீதம் தான் வரும். ஆதி திராவிடர்களுக்கு ஒரு சதவீதம், தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஒரு சதவீதம், மற்ற எல்லா ஜாதிக்கும் ஆளுக்கு ஒரு சதவீதம். அப்படி கணக்கு பண்ணி பார்த்தோம்னா அவங்களுக்கு ஜனத்தொகையில் ஆறு சதவீதமே இருக்கிற அவர்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் போய்விட்டது. இதுதான் இந்த சிக்கல்களுக்கெல்லாம் காரணம். இது கலைஞர் அவர்களுக்கு தெரியாதா? தெரியாது. தெரியாதுன்னே வச்சுக்கிறோம். தெரியாதவர் எப்படி ஒரு மாநில முதல்வராக இருந்திருக்க முடியும்? இத்தனை வருஷ காலம் எவ்வளவோ கணக்கு வழக்குகளை பார்த்துருப்பாங்க, எவ்வளவோ வரவு செலவு, இது தெரியாதா? எந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரியும் சொல்லிக் கொடுக்கலையா? அல்லது திருமாவளவன் கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமி, திருமாவளவன், சேக்கு தமிழரசன், ரவிக்குமார் போன்றவர்களை எல்லாம் மிக மிக அண்டர் எஸ்டிமேட். இவனுங்களுக்கு என்ன தெரிய போகுது? இத்தனை வருஷமா நம்ம தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஆதி திராவிட நலத்துறை ஒன்னே ஒன்று தானே கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவனுங்களுக்கு என்னையா தெரியும்? அவ்வளவுதான் அவ்வளவுதான் தெரிஞ்ச லட்சணம், அவ்வளவுதான் போ அப்படின்னு சொல்லி கொடுத்து ஏமாற்றப்பட்டார்களா தாழ்த்தப்பட்ட தலைவர்கள்? ஆனால் தாழ்த்தப்பட்ட ஜாதிகளில் பெரும்பான்மை ஜாதிகள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றன என்பது மட்டும் உண்மை. இந்த விஷயத்திற்கு ஸ்டாலின் அவர்கள் தீர்வு காணவில்லை என்றால் நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரி, எந்த ஒரு தாழ்த்தப்பட்ட இயக்கமும் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடிக்கும். அந்த தாழ்த்தப்பட்ட இயக்கங்கள் யாரும், தாழ்த்தப்பட்ட மக்கள் யாரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கும் முன் இரண்டு மூன்றுக்கு நான்கு முறை யோசிப்பார்கள். ஏன்னா இந்த கால அவகாசம் இருக்கு. இதற்கிடையில இந்த விஷயம் படித்தவர்களுக்கான விஷயம், இது வேலை வாய்ப்பிற்கான விஷயம், இது போய் சேர்ந்துடும் எல்லாத்துக்கும். நீட் போய் சேர்ந்தது மாதிரி இந்த விஷயம் போய் சேர்ந்ததென்றால் கிட்டத்தட்ட திமுக ஒரு பத்து சதவீத வாக்குகளை இழந்துவிடும் என்பதுதான் உண்மை. உடனடியாக திரு ஸ்டாலின் அவர்கள் இதற்கான நடவடிக்கையை, தீர்வை காண வேண்டும். மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.